ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு மாண்புமிகு அமைச்சராக வலம் வரும் திரு சிவ.வீ.மெய்யநாதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி பிறந்தார். இவரது சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள மரமடக்கி கிராமம். பள்ளி பருவத்தின் போதே தனது தேர்தல் பயணத்தை தொடங்கிய இவர் புதுக்கோட்டை அரசு பள்ளியில் தேர்தலில் வெற்றி பெற்று மாணவர்களின் தலைவரானார். புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்தார். கல்லூரியில் நடந்த மாணவர்களின் தேர்தலில் வெற்றி பெற்று கல்லூரி மாணவர்களின் தலைவரானார். பட்டப்படிப்பு முடிந்ததும் தீவிர அரசியலில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். இளமை காலம் முதல் திமுகவின் தீவிர பற்றாளராக இருந்த திரு மெய்யநாதன் அவர்கள் திமுக சார்பில் போட்டியிட்டு மரமடக்கி ஊராட்சி மன்ற தலைவர், அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் என உள்ளாட்சி அரசியலில் வளர்ந்து வந்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஆலங்குடி தொகுதியில் திமுக சார்பில் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தனது இளமை காலம் முதல் தான் தலைவராக ஏற்று போற்றி வந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் திரு மு கருணாநிதி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற தொகுதி உறுப்பினரான திரு மெய்யநாதன் அவர்கள் அதனை ஒரு பெரும் பாக்கியமாக கருதினார். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது கழகத்தின் கட்டுப்பாடுகளை மதித்து நடந்து வந்ததால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அவருக்கு அதே தொகுதியில் வாய்ப்பு வழங்கப்பட்டது. இத்தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற திரு மெய்யநாதன் அவர்கள் உயர்திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான அமைச்சரவையில் சிவ.வீ.மெய்யநாதன் என்னும் நான் என்று கூறி முதன் முதலாக அமைச்சராக பொறுப்பேற்றார். தன் தாயின் பெயரான சிவந்தி அம்மாள் பெயரையும் தந்தையின் பெயரான வீரமுத்து அவர்களின் பெயரையும் இணைத்து சிவ.வீ.மெய்யநாதன் என்று கையெழுத்திட்டு வருவது அவரது பெற்றோர்களின் மீது வைத்திருக்கும் மரியாதையையும் அன்பையும் வெளிப்படுத்துகிறது. அமைச்சராக பொறுப்பேற்றது முதல் சிறப்பாக பணியாற்றியது தலைமையில் அவருக்கு நற்பெயரை ஏற்படுத்தி கொடுத்தது. தமிழகத்தில் நடைபெற்ற ஒலிம்பியாட் போட்டியில் திறம்பட பணியாற்ற முதலமைச்சரின் பாராட்டை பெற்றார். ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று இதுவரை நீண்ட காலம் அமைச்சர் பொறுப்பில் இருப்பவர் என்ற பெருமைக்குரியவர் திரு அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் மட்டும்தான். இதன் பலனாக இவர் ஆலங்குடி தொகுதிக்கு இதுவரை கிடைத்திடாத பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து தொகுதியினை மேம்படுத்தி வருகிறார். குறிப்பாக இப்பகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கையான அரசு கலை கல்லூரி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முதலமைச்சரிடம் இருந்து உத்தரவு பெற்று கீழாத்தூரில் கல்லூரி அமைத்து மாணவ மாணவிகளுக்கு பட்ட படிப்பை எளிதாக்கி கொடுத்த பெருமை இவரையே சாரும்.
முன்பு இல்லாதது போல் தொகுதி முழுவதும் நல்ல சாலை வசதி, குக்கிராமங்களில் கூட சிறந்த குடிநீர் வசதி, பேருந்து வசதி என தொகுதி முழுவதும் பொதுமக்களின் தேவைகளை கண்டறிந்து நிறைவேற்றி வருவதால் இவருக்கு தொகுதி மக்களிடம் மிகுந்த நற்பெயர் இருந்து வருகிறது. தொகுதியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தனது சொந்த செலவில் பொங்கல் பரிசு வழங்கியது மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பெற்றுக் கொடுத்தது. அந்த பரிசையும் அனைத்து ஊர்களுக்கும் தானே நேரில் சென்று பொதுமக்களுக்கு வழங்கிய செயல் அவர் தொகுதி மக்கள் மீது அன்பு கலந்த மரியாதை வைத்திருப்பதை எடுத்துக்காட்டியது. மேலும் ஆலங்குடியில் சந்தை மேம்பாடு, நடைபயிற்சி வசதியுடன் கூடிய குளங்கள் மேம்பாடு, அறிவுசார் மையம், விளையாட்டு அரங்கம், பள்ளிகளில் கூடுதல் வகுப்பறை கட்டடங்கள், சாலைகள், பாலங்கள் என தொகுதி முழுவதும் இவர் செய்த பணிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஜாதி மதம் பார்க்காமல் கட்சி பேதமின்றி உதவி என்று தேடி செல்லும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுப்பதில் அமைச்சர் மெய்யநாதனுக்கு நிகர் அவர் மட்டும்தான். இந்நிலையில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் ஆலங்குடி தொகுதியில் போட்டியிடவில்லை, மாறாக மயிலாடுதுறை அல்லது பேராவூரணி தொகுதியில் போட்டியிடப் போகிறார் என்று பல்வேறு புரளிகள் பரப்பப்பட்டு வருகிறது. ஆனால் ஆலங்குடி தொகுதி மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக வலம் வரும் உயர்திரு அமைச்சர் மெய்யநாதன் மீண்டும் ஆலங்குடி தொகுதியில் தான் போட்டியிடுவார். திராவிட மாடல் நாயகனின் சாதனைகளை மக்களிடம் எடுத்துக்கூறி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வெற்றி கனியை தலைவர் மு க ஸ்டாலினிடம் வழங்குவார் என்று திமுகவினர் ஆணித்தரமாக கூறுகின்றனர்.